வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi serial இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் Vijay kaveriக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் best serial pair, best serial டீம்னு பல விருதுகள் mahanadhi serial team குவிச்சிருந்தது. இதில் mahanadhi serial டீம்லேருந்து எல்லோருமே போய் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் Vijaya நடித்த சுவாமிநாதன் அவர்கள் இந்த சீரியல் டீமோட சேர்ந்து இந்த விருது வழங்கும் விழாவில் கலந்துக்க முடியல. kaveriயை நடிக்கிற லக்ஷ்மி பிரியா அவங்க ஒரு பதிவை இதுக்காக பதிவிட்டிருந்தாங்க. Miss you Vijay அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு mahanadhi serial டீமோட எடுத்துகிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்த Vijay நடித்த சுவாமிநாதன் அவர்கள், ஆல்வேஸ் நான் mahanadhi serial டீமை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இந்த விழாவில் கலந்துக்க முடியாது, ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு Vijaya நடித்த சுவாமிநாதன் அவர்கள். mahanadhi சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி இருபத்தேழு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. டைம் சேஞ்சஸ் மாற்றப்பட்டுமே நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட தான் mahanadhi serial இருக்குது. கண்டிப்பாக பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போவும் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் mahanadhi serial. mahanadhi serial உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.